என் இனிய உறவுகளுக்கு வணக்கம். நமது சேனலின் புதிய ஆன்மீக வீடியோவுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்று நாம் பேசப்போவது முருகப்பெருமானும் கார்த்திகை தீபமும் என்ற அற்புதமான ஆன்மீக ஆழமும் வரலாற்று சிறப்பும். பூமியில் முதல் ஒளி பிறந்த நாள், அறிவின் தீபம் ஏற்றப்படும் தருணம், அறியாமை அகலும் நெருப்பு, அதுதான் கார்த்திகை தீபம். இந்த தீபம் ஏன் உலகத்துக்கு மிக பெரும் முக்கியத்துவம் கொண்டது தெரியுமா? ஏன் திருவண்ணாமலை தீபத்தை ஒரு முறை கண்டால் மனித வாழ்க்கையின் பாவங்களே அழியும் என கூறப்படுகிறது? இந்த தீபத்துக்கும் முருகப்பெருமானுக்கும் உள்ள அதிசயமான தொடர்பு என்ன? அனைத்தும் இன்றைய வீடியோவில. ஆகவே கடைசி வரைக்கும் கண்டிப்பாக பாருங்கள். மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இப்ப வாங்க வீடியோக்கு போலாம். கார்த்திகை தீப திருநாள் ஆயிரக்கணக்கான வருடங்களாக சிவபெருமானின் ஜொலிக்கும் ஜோதி உருவத்தை உலகம் முழுவதும் கொண்டாடும் நாள். திருவண்ணாமலை மலையின் மேல் மகா தீபம் ஏற்றப்படும் அந்த தருணத்தில் அருணாசலா என்று முழக்கம் எழும்பும். பிரம்மா மற்றும் விஷ்ணு மூல உருவத்தை அறிய முடியாமல் சிவபெருமான் அங்கியைப் போல ஜோதி உருவில் நின்றதுதான் இந்த கார்த்திகை தீபத்தின் தொடக்கம். தன் உயரமும் விளிம்புகளும் அறிய முடியாத அருணாசல ஜோதியை பார்த்து கொண்டே இருவரும் வியப்போடு நிற்கின்றனர். அந்த ஜோதி ஜீவன் மற்றும் சிவன் ஒன்றாகும் நிலையை சுட்டிக்காட்டுகிறது. கார்த்திகை தீபம் ஒரு சாதாரண தீபம் அல்ல. மோட்சம் தரும் தீபம், அறிவை தரும் தீபம், உயிரின் இருளை நீக்கும் தீபம். உலகில் முதலில் உருவான எரிசக்தி ஒளி. ஒளி இல்லாத இடம் இருள். இருள் என்பது அறியாமை, பயம், துக்கம், தோல்வி ஆகியவற்றை குறிக்கும். ஆனால் ஒளி என்பது அறிவு, ஞானம், உண்மை, வெற்றியை குறிக்கிறது. தீ ஒளிரும் வரை இருள் தங்கியிருக்க முடியாது. கார்த்திகை தீபமும் அதே தத்துவத்தின் வெளிப்பாடுதான், இருளை அகற்றும் ஒளி. முருகப்பெருமான் அறிவின் ஜோதி. முருகன் சாதாரண தெய்வம் அல்ல, ஞான சக்தியின் உருவம். அவர் பிறந்ததே சூரபத்மனை அழிக்க. அசுரன் என்றால் வெளியில் இருக்கும் பகை அல்ல, உள்ளிருக்கும் அறியாமை, கோபம், பயம், சோம்பல், ஆசை, பொறாமை இவற்றையே அசுர சக்திகள் என யோகிகள் சொல்கிறார்கள். அந்த உள்ளிருள் மீது வெற்றி பெற பிறந்தவன் வேலவன் முருகன். சிவனின் திருவிழி தீச்சுடரிலிருந்து ஆறு தீ ஒளி கதிர்கள் புறப்பட்டு ஆறு கார்த்திகை பெண்களால் வளர்க்கப்பட்டு ஒரே ஜோதி உருவமாக அருமுகனாக பிறந்தார் முருகன். இதன் ரகசிய அர்த்தம் என்ன என்று தெரியுமா? ஏழாயிரம் வேதங்கள் சொல்லும் அறிவு ஒரே ஜீவனில் பிறப்பது, ஆறு மன உணர்ச்சிகளை கட்டுப்படுத்தி ஒரு ஒருமைப்பாட்டை பெறுவது, அதிக இருளிலிருந்து மிக உயர்ந்த ஒளி உருவாகுவது. ஆகவே கார்த்திகை தீபம் என்பது முருகனின் பிறந்த ஒளி. தீபம் ஏற்றும் ஆன்மீக விளக்கம் என்ன என்று தெரியுமா? நாம் தீபம் ஏற்றும் போது மனசு அமைதியாகிறது, நம்முடைய கவனம் ஒளியில் சேர்ந்து விடுகிறது, நமது மூளை பாசிட்டிவ் ஃப்ரீக்வன்சிக்கு மாறுகிறது, நெகட்டிவ் எனர்ஜி தானாகவே அகலுகிறது. யோகர்கள் கூறும் உண்மை, ஒளியை ஒரே புள்ளியில் பார்ப்பது தியானத்தின் மிக சக்தி வாய்ந்த வடிவம். அதனால் தான் கார்த்திகை தீபம் பார்க்கும்போது மனதின் இருளே உருகிவிடுகிறது. அந்த தருணத்தில் சொல்லப்படும் மந்திரம் ஓம் சரவண பவ மூளையின் பினியல் கிளாண்டாய் ஆக்டிவேட் செய்து உள்ளுணர்வை ஒளியாக மாற்றுகிறது.
கார்த்திகை தீபத்தை ஏன் தவறாமல் காண வேண்டும் தெரியுமா? வாழ்க்கையில் தடைகள் நீங்க வெற்றி கதவுகள் திறக்க, மனதுக்கம், பயம், டிப்ரெஷன் குறைய, பிள்ளை பேறு என் குடும்ப அமைதி வர, அதிர்ஷ்டம் என் செல்வம் உயர. இந்த தீபம் ஒரு வயர்லெஸ் எனர்ஜி டிரான்ஸ்மிட்டர். திருவண்ணாமலை தீபம் பூமியின் மிக உயர்ந்த காஸ்மிக் எனர்ஜி பவர் பாயிண்ட் என்று விஞ்ஞானிகளும் கூறுகிறார்கள். அந்த ஃபயர் எனர்ஜி இதய சக்கராவை திறக்கிறது. அதுதான் உண்மையான அதிசயம். முருகப்பெருமான் உங்கள் மன இருளை அழித்து ஒளி வழியை காட்டட்டும். ஓம் சரவண பவ.